Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட குட்டி பையனை தான் காட்டுறாங்க. அவனுக்கு வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாம போயிடுது. அப்படியே குளிர் ஜரம் மாதிரி வருது போல ரொம்பவே நடுங்கிக்கிட்டு இருக்கான். இதை தெரிஞ்சுக்கிட்ட தியாக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. உடனே அவனை ஓடி வந்து பாக்குறா. அப்பா இவனுக்கு என்ன ஆச்சு, இவன் நல்லா இருக்கார்ல அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்கா. அதுக்கு தான் அப்பாக்காரரு சொல்றாரு, என்னன்னு தெரியலமா, இவன் ரொம்ப பயந்துட்டான் போல, அதனாலதான் இவனுக்கு ஜுரம் வந்துருச்சு. நான் டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அவரும் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, ஆனா அப்பயும் இவனுக்கு வந்து இந்த நடுக்கம் வந்து போகவே இல்லையேப்பா, இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி அவனை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. ஆனா அந்த குட்டி பையன் எதையோ சொல்லி முணங்கிக்கிட்டே இருக்கான். தியா திரும்ப திரும்ப கேக்குறா, நீ என்ன சொல்ற, நீ எதா இருந்தாலும் வேகமா சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. அவன் வந்து என்னோட அத்தைய பார்க்கணும், அத்தை அத்தை அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்கான். இவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்பதான் வந்து அவளுக்கு இவன் சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. அவ வந்து கேட்டிருப்பா, உனக்கு வந்து யார ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவன் சொல்லியிருப்பான், எனக்கு என்னோட அத்தை தான் ரொம்ப பிடிக்கும், அவங்க வந்து எனக்கு நிறைய கதைகள் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம். உடனே இவ வந்து யோசிச்சுக்கிட்டு, இந்த நேரத்துல அந்த அத்தைக்காரியை கூப்பிட்டா அவங்க ரொம்பவே கோவப்படுவாங்க, அதனால நம்மளே இவனை பாத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு, ரதன் உனக்கு வந்து கதைனா ரொம்பவே பிடிக்கும்ல, உனக்கு நிறைய தேவதைகள் கதையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் புக் எடுத்து நிறைய தேவதைகள் இருக்கிற கதையை வந்து சொல்லிட்டு இருக்கா. பட் அவ எதையுமே கேட்காம அத்தைய பார்க்கணும் அத்தைய பார்க்கணுங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்கா. இவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இது எல்லாத்தையுமே அந்த அத்தைக்காரியும் தூரத்துல இருந்து பாத்துட்டு இருக்கா. ஆனா கல் நெஞ்சுக்காரி மாதிரி நம்ம ரதன் பக்கத்துல போறாம அங்கேயே சிலை மாதிரி நின்னுட்டு இருக்கா. அப்ப வந்து அந்த அத்தைக்காரி ஒரு பிளாஷ்பேக் சீனை தான் வந்து நினைச்சு பாக்குறா. அதுல வந்து நம்ம ரதன் வந்து அவங்க கிட்ட ரொம்பவே வந்து பாசமா இருப்பாங்க. அதே மாதிரி அவனும் வந்து அத்தை எப்பவுமே நீங்க என் கூட இருக்கணும், எனக்கு நிறைய கதைகள் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பான். என்னை விட்டு நீங்க போக மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, காட் ப்ராமிஸ்டா, உன்னை விட்டு நான் எப்பவுமே போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்க இவ்வளவு பாசமா அவன் மேல இருந்துட்டு ஏன் இப்படி கல் நெஞ்சுக்காரி மாதிரி நிக்கிறாங்கன்னு தான் தெரியல. உடனே அந்த இடத்தை விட்டு எஸ்கேப் ஆக போகும்போது கரெக்டா வந்து நம்மளோட தியா வந்து அவங்கள பாத்துடுறா. உடனே அத்தைக்காரங்கள்ட்ட போய், அத்தை ப்ளீஸ் தயவு செஞ்சு நில்லுங்க, ரதன் வந்து உங்களோட பேரையே தான் சொல்லிட்டு இருக்கான், அவன் வந்து உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறான் போல, நீங்க வந்தா தான் அவன் சரியாகுவான், தயவு செஞ்சு வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறா. ஆனா அவங்க வந்து, இந்த பாருமா, நீ தான் அவனோட மனைவி, நீ தான் அவனை கவனிச்சுக்கணும், என்னால என்ன பண்ண முடியும், நான்லாம் பண்ண முடியாது, நீயே பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. உடனே இவ காலில் விழுந்து, தயவு செஞ்சு வாங்க, உங்களோட இடத்த வந்து என்னால நிரப்ப முடியாது, நீங்க இருந்தா தான் அவன் சரியாவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுது கெஞ்சுறா. இவங்களும் பாவப்பட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு நம்ம குட்டி ரதன் சிங் பக்கத்துல வந்து உட்கார்றாங்க. அவனோட நெத்தியில கைய வச்சுட்டு, நீ உன்னை கவலைப்படாதப்பா, உன்னோட அத்தை நான் வந்துட்டேன், உனக்காக நான் கதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ராணி கதையெல்லாம் சொல்லி அவனை தூங்கவே வச்சிடுறாங்க. இதை பார்த்த நம்மளோட தியாக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ரொம்பவே நன்றிங்க அத்தை, நீங்க மட்டும் வரலன்னா கண்டிப்பா ரதன் வந்து இப்ப தூங்கிருக்கவே மாட்டான், ஏதாவது புலம்பிக்கிட்டே இருந்திருப்பான்.
உங்களால மட்டும்தான் இப்பெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு thanks சொல்றா. அப்பதான் அத்தைக்காரி அந்த பக்கத்துல இருந்த புக்கை பாக்குறா. அதுல வந்து தேவதைகள் கதைகள்னு போட்டிருக்கு. உடனே அதை கோவமா வந்து இவகிட்ட படிச்சு காட்டி சொல்றா, இந்த பாரு, தேவதைகள்ங்கிறது எல்லாமே கனவு உலகத்துலதான் இருக்கும், அது கதைகள்ல மட்டும்தான் சாத்தியம், நிஜ வாழ்க்கையில இந்த மாதிரி தேவதைகள்லாம் வரப்போறது கிடையாது, புரியுதா? இந்த மாதிரி கதைகளை சொல்லி என்னோட பையனோட மனசை வந்து நீ குழப்பாத, இதுக்கப்புறம் இந்த மாதிரி கதைகள்ல சொன்ன அப்படின்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங்கை போட்டுட்டு அந்த புக்கை வந்து அவளோட மூஞ்சிக்கு நேரா கிழிச்சு தூக்கி வீசிட்டு போறாங்க. இவளுக்கு ரொம்பவே பயமாயிடுது. இவங்க ஏன் இப்படி வந்து வில்லத்தனமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே சொல்லாம பாத்துட்டு இருக்கா. அப்ப அம்மாக்காரங்க பால் கிளாஸ் எடுத்துட்டு வராங்க. அப்ப உடனே அவங்கள கட்டி பிடிச்சிட்டு ஒரு மாதிரி அழ ஆரம்பிச்சிடுறா. உடனே அவங்க கேக்குறாங்க, என்னமா ஆச்சு, மறுபடியும் யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்டா அவ எதுவுமே சொல்லாம அப்படியே அழுதுட்டே இருக்கா. அப்புறம் அத்தைக்காரி வந்து கார்ல அவளோட ஊருக்கு போயிட்டு இருக்கா. அப்ப பக்கத்துல இருக்கிற அந்த தங்கச்சிக்காரி சொல்றா, இந்த பாருங்கக்கா, எப்படிதான் நீங்க இவ்வளவு பொறுமையா இருக்கீங்க, இவ்வளவு 8 வயசு பையன் இந்த ரதன் சிங்குக்கு 18 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணி எப்படிலாம் வந்து இல்லாத வேலை பண்ணிருக்காங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு கோவம் வருது. நீங்க என்னன்னா அந்த தியாவை வந்து இந்த வீட்டு மருமகளா ஏத்துக்கிட்டீங்களா, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு கேட்க, வேற வேற என்ன பண்ண சொல்ற, இது நம்ம ராஜாவோட கட்டளை, அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், எதா இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படியே இங்க தியாவை காட்டுறாங்க. அவ வந்து குட்டி ரதன் சிங் பக்கத்துலயே படுத்து அப்படியே தூங்கிடுறா. அப்ப அப்பாக்காரர் வந்து என்னாச்சு, 2 பேர் தூங்கிட்டாங்களா அப்படின்னு கேட்க உடனே அவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க எல்லாமே உங்களாலதான், நான் எத்தனோ தடவை சொன்னேன் இந்த மாதிரி தியாக்கும் ரதனுக்கும் கல்யாணம் பண்ண வேணாம், அவங்க 2 பேருக்கும் 10 வயசு டிஃபரெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நீங்க எங்கங்க என் பேச்சை கேட்டீங்க? அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே மோசமானவங்க, அவங்க கிட்ட போய் என்னோட பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த கல்யாணம் வேணாண்டின்னு சொல்லிட்டு நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். ஆனா அவளும் கேட்கல, நீங்களும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டீங்க. இப்ப பாருங்க என்னோட பொண்ணு கஷ்டப்பட்டு தின தினம் அழுதுட்டு இருக்கா, இதெல்லாம் அவளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட புருஷனை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. இந்த பாருமா, அதுக்கு என்னதான் பண்றது, என்னோட நண்பன் வந்து என்கிட்ட ரொம்பவே கெஞ்சி ஒரு விஷயத்த கேக்குறாங்க போது என்னால அதை மறுக்க முடியல. அதை விட நம்மளோட தியாவை நான் ஒண்ணு கட்டாயப்படுத்தல, அதை அவளே ஏத்துக்கிட்டா, இது என்னோட கடமை, ரதன் சிங்கை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு. நீ ஒன்னும் கவலைப்படாத, நம்மளோட தியா வந்து இந்த நாட்டையும் ஆளுவா, அதே சமயம் நம்ம ரதன் சிங்கையும் நல்ல விதமா வழி நடத்துவா, நீ ஒன்னும் கவலைப்படாத, எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவரு சொல்றாரு. பட் இருந்தாலும் பெத்த தாய் இல்லையா, அவங்க மனசு ஏத்துக்கவே மாட்டுது, ரொம்பவே கலங்கத்தான் செய்யுது. அடுத்த நாள் ஆகுது, ஊர்ல தான் காட்டுறாங்க. அந்த ராஜாவோட தம்பிக்காரன் வந்து ரொம்பவே கோவப்பட்டு கத்திட்டு இருக்கான். இந்த அண்ணனுக்கு என்னதான் பிரச்சனை, அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, எல்லா சொத்து பத்தி எல்லாத்தையுமே வந்து ரதன் சிங் பேர்லயே எழுதி வச்சிடாரு. என்னோட பசங்க வந்து இருக்காங்க, அவனை வந்து இளவரசனா ஆக்கணுங்கிறதுலாம் அவருக்கு தோணவே இல்லை. அவனுக்கு வெறும் 8 வயசு தான் ஆகுது, அவன் வந்து இளவரசனா மகுடம் சூடிட்டான். இதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா, இதுல எனக்கு ஒரு கெட்ட பேரு வேற. என்னோட அண்ணனும் அண்ணியும் போன காரை வந்து நான் தான் வந்து தீ வச்சு கொளுத்துனேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்களாம். இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு எவ்வளவு ஆத்திரமா வருது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். அப்பதான் அத்தைக்காரி சொல்றா, இந்த பாரு, நீ வந்து எல்லாத்துலயும் பொறுமையா இரு, இந்த மாதிரி கோவப்பட்டு எதையும் நம்ம சாதிக்க முடியாது, பொறுமையா இருந்துதான் நம்ம வந்து எல்லாத்தையும் சாதிக்க முடியுங்கிற மாதிரி ஏதோ வில்லத்தனமா சொல்றா.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த தங்கச்சிக்காரி வந்து இந்த மாதிரி இதை பாருங்கக்கா, நீங்க அந்த தியாவை அவ்வளவு சீக்கிரம் நம்பாதீங்க, அவ பார்க்க தான் பயந்தாங்குழி மாதிரி இருக்கா, கடைசியில அவளே நமக்கு வில்லியா வர வாய்ப்பு இருக்கு, முளையிலேயே கிள்ளி எறிகிறது தான் நல்லது, பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பய காட்டுறா. இங்க அப்படியே நம்மளோட தியாவை தான் காட்டுறாங்க. தியாவும் ரதனும் ஒரே ரூம்ல தான் இருக்காங்க. அப்ப தியா வந்து இதையோ எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது அவளோட தலையில வந்து ஒரு ஷாலை தூக்கி போடுறாங்க. யாரா அது அப்படின்னு பார்த்தா அது நம்மளோட ரதன் சிங் தான். தியா நீ பார்க்க அப்படியே தேவதை மாதிரி இருக்க, ரொம்ப அழகா இருக்க தியா, ரொம்ப கியூட்டா இருக்க தெரியுமா, I love you அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதை பார்த்துட்டு அவ சிரிச்சிட்டு இருக்கா. அதோட உடனே அவளை எந்திரிக்க சொல்லிட்டு ஒரு டேபிள போட்டு ஏறி நின்னுட்டு சொல்றான், இந்த மாதிரி நான் கதைகள்ல எல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி அழகான பொண்ணுங்க வந்து இருந்தாங்கன்னா அவங்கள ஃபர்ஸ்ட் ஆரத்தி எடுப்பாங்க, இதோ இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காட்டுறான். அது மட்டும் இல்லாம டக்குன்னு வந்து அவளை ஹக் பண்ணிடுறான். இதெல்லாம் அவ எதிர்பார்க்கவே இல்லை. இவன் என்னடா பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி அவன் பண்றதெல்லாம் இவ ரசிச்சுக்கிட்டு தான் இருக்கா. அதோட ஆமா உனக்கு வந்து டைம் ஆயிடுச்சுல, நீ வந்து உன்னோட வீட்டுக்கு போகணும்ல, ரொம்ப நேரம் நீ எனக்காகவே இருந்துட்ட, இரி உன்னோட துணிலாம் பேக் பண்ண நான் ஒரு பேக் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கை எடுத்து கொடுக்குறான். என்னோட அப்பா அம்மாவும் இப்ப இறந்து போயிட்டாங்க, நீயாவது என் கூட இருப்பேன்னு நினைச்சேன், ஆனா நீயும் உன்னோட அப்பா அம்மா வீட்டுக்கு போகணும்ல, எவ்வளவு நாள் தான் நீ எனக்காக இருப்ப, இந்த பேக்கை எடுத்துக்க, உன்னோட துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீ கிளம்புதியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நான் வந்து உன்னோட மனைவி, நான் உன் கூட தான் வந்து காலம் முழுக்க இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளால சொல்லவும் முடியல. அப்படியே ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.